வணக்கம், உங்கள் விக்கிராஜ். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தொகையில ஒட்டுமொத்த மக்கள் எங்க இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில தான் இருப்பாங்க. ஏன்னா சென்னையில தான் அனைத்து வகையான தேவைகளும் சரி வேலை வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அங்க இருக்கிற மக்களுக்கு தேவையான உணவு உடை இருப்பிடத்தை காட்டிலும் மெயினானது என்ன பாத்தீங்கன்னா தூய்மை. தூய்மையா வைத்திருக்கிற தூய்மை பணியாளர்கள் பயங்கரமான ஒரு போராட்டத்தை நடத்திட்டு வராங்க கடந்த 13 நாளா. இந்த போராட்டத்தை பத்தி யாருமே பரவலா பேசவும் இல்லை, யாருமே இதை பத்தி ஒரு பொருட்டா கூட எண்ணமும் இல்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம தூய்மை பணியாளர்கள் 13 நாளா போராட்டம் பண்ணிட்டு வராங்க, அது உண்மைதான். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட பணியை வந்து நிரந்தரமும் இல்லாம ஊதியத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணிருக்காங்க.
அதுமாக்கணும்.
ஆனா குறிப்பா அவங்க கிட்ட போய் பேட்டி எடுக்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து நிரந்தர பணி வேணும், இருக்கிற ஊதியத்தை வந்து குறைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதி நம்மளுடைய தமிழக அரசு குறிப்பா சொல்ல போனா 2000 தூய்மை பணியாளருடைய வேலையை வந்து தமிழக அரசு வந்து டெண்டர் விட்டுட்டாங்க 2263 கோடிக்கு. இதை வந்து தனியார் நிறுவனமான கோல்டுபர்க் கேண்டாஸ் ராபர்ட்ஸ் என்ற தனியார் நிறுவனத்துக்கு வந்து இது வந்து டெண்டர் விட்டுட்டாங்க 10 வருஷத்துக்கு. இந்த டெண்டர் நிறுவனத்தை பத்தி குறிப்பா சொல்ல போனா இது வந்து 10 வருஷத்துக்கு இதோட வேலையை பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப வந்து நம்ம தூய்மை பணியாளருடைய மாத வருமானம் பாத்தீங்கன்னா 20ல இருந்து 24 கிட்ட வாங்குறாங்க. லீவ் போடாம போனா வாங்குவாங்க. ஆனா இவங்களோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா டெண்டரை வாங்கினவங்களோட வேலை 10,000 கூட பணி நியமனத்துக்கு அவங்க வந்து வச்சுக்கலாம் ஆளை வச்சுட்டு, அதுவும் இல்லாம இவங்க குறிப்பிட்டு தான் இவங்க தான் நான் பணி நியமனம் பண்ணுவேன், இவங்க தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இவங்க கிட்டேயே ஒப்படைச்சிட்டாங்க. ஆனா இவங்க எங்க இருந்து வேணா கூப்பிட்டுக்கலாம். குறிப்பா சொல்ல போனா இந்த நிறுவனம் வந்து வட இந்தியாக்காரன், வடக்கன்ஸ் வந்து அங்கிருந்து கூட ஆளை கூட்டாந்து வச்சுப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்ககிட்ட வந்து டெண்டருக்கு விட்டுட்டாங்க.
இதை பார்த்தா
நம்மளுடைய துப்புரவு பணியாளர்கள் இதற்காக போராட்டம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. போராட்டம்னு பாத்தீங்கன்னா எந்த விதமான இடையூறும் இல்லை, பீப்புள்ஸுக்கு எந்த இடையூறும் இல்லாம இவங்களே தன்னை தானே வருத்திக்கிட்டு இந்த போராட்டத்தை ஈடுபட்டு இருக்காங்க. இவங்களோட வேண்டுகோள் என்னன்னு பாத்தீங்கன்னா இதை வந்து தமிழக அரசு நிரந்தரமாக்கணும், அந்த டெண்டர் விட்டதை வந்து மீண்டும் வந்து இவங்க வந்து வாபஸ் வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து குறிப்பா பிரஸ் மீடியா வந்து நம்மளுடைய மேயர் பிரியா அவங்க கிட்ட கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இதை வந்து எங்களால மறுபடியும் வாங்க முடியாது, இதை வாபஸ் வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. துணை மேயர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா மகேஷ்குமார், அவரும் இதை தான் சொல்றாரு. ஆனா இந்த போராட்டமானதுக்காக நிறைய அரசியல் தலைவர்களும் வந்து இவங்களுக்கு ஆறுதல் பத்துறாங்க. நாங்களும் இதுக்கு வந்து உங்களுக்கு எதிராக நாங்களும் குரல் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சுத்தமா இருக்கிறதுக்கு காரணமே இவங்க தான். இவங்களே இந்த மாதிரி போராட்டத்துல ஈடுபடும் போது நம்ம எப்படி ஆகும் அப்படின்றது நினைச்சு வச்சு நான் மேற்கோள் காட்ட ஒன்று விரும்புறேன். இன்னும் எங்க வீட்டாண்ட வந்து குப்பை வந்து குப்பை கிடங்களை வந்து குப்பைகள் வந்து அதிகமாயிட்டே தான் போகுது. அதை இன்னும் பராமரிக்கவும் இல்லை, இன்னமும் அதை வந்து சரி வர குப்பையை வந்து எடுத்துட்டு போகவும் இல்லை, அதிகமாயிட்டே தான் போகுது. ஏன்னா இவங்க இருந்தாதான் யார் வீடா இருந்தாலும் தூய்மையா இருக்கும். இவங்களுக்கான ஊதியத்தையும் இவங்களுக்கான நியமனத்தையும் கண்டிப்பா இந்த அரசாங்கம் செய்யும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.